பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் ஒரு ஒரு பன்முகத்தன்மை கொண்டவனே சொல்லலாம். அரசியல் விமர்சகர், ஆஹ் விளையாட்டு விமர்சகர், சினிமா விமர்சகர் அப்படின்னு சொல்லிட்டு இசை விமர்சகர், அப்படிப்பட்ட திரு வெங்கட் பிரசாத் அண்ணா தான் நம்மளோட இணைஞ்சிருக்கார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
தக் லைஃப் படம் பார்த்துட்டீங்களா? இங்க சமூக வலைதளங்கள்ல போட்டு புரட்டி எடுக்கிறாங்க.
அதாவது தக் லைஃப் கிடையாது, அது பிக் லைஃப். அது லிட்டரலா படம் அப்படிதான் இருந்துச்சு. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா I was expecting this to flop. மக்கள் கிட்ட ஒரு படத்துக்குள்ள இருக்கிற தவறான அர்த்தங்கள், தவறான நரேட்டிவ்ஸ், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அயோத்தியா மாதிரி படம் உண்மையிலே பாதிக்கப்பட்ட ஒரு ஒரு ஹிந்துவோட கதையை எடுத்துட்டு வந்து அதுல அந்த பாதிக்கப்பட்ட ஹிந்துவை கொடூரனாகவும் ஹெல்ப் பண்ண ஒரு கிறிஸ்டின முஸ்லீமாவும் காமிச்சு அதுல ஒரு மட்டமான நரேட்டிவ் செட் பண்றாங்க இல்லையா? அப்படி ஒவ்வொரு படத்திலையும், அதுவும் ஃபேமஸ் படங்கள்லயும் இருக்கிற பொய்யான நரேட்டிவ். எம்புரான் படம் ஃபார் எக்ஸாம்பிள், எம்புரான் படம் வந்து கோத்ரா சம்பவத்தை பேஸ் பண்ணி நடந்தது. அறுபத்தி ரெண்டு அப்பாவி மக்களை ட்ரெயின்ல வச்சு எரிச்ச கோத்ரா சம்பவத்துல இந்துக்கள் வில்லன்கள் மாதிரியும் இஸ்லாமியர்கள் வந்து நல்லவங்க மாதிரியும் பாதிக்கப்பட்டவங்க மாதிரியும், அப்கோர்ஸ் கோத்ரா சம்பவத்துல முதல்ல பாதிக்கப்பட்டது இந்துக்கள், அதுக்கப்புறமா நடந்த வன்முறையில ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு ரெண்டு பேருமே ஒத்துமையா வாழ்ந்துட்டு இருக்காங்கிறத மறைச்சு அதுல ஒரு பொய்யான நரேட்டிவ். ஸோ இப்படி படத்துல இருக்கிற பொய்யான நரேட்டிவை சொல்லணுங்கிறதுக்காகவே நான் தக் லைஃப் பார்க்க போனேன். சி பேசாம இந்த சினிமா விமர்சனத்தெல்லாம் விட்டுடலாம், நம்ம நாட்டு மக்கள்கிட்ட பேச எவ்வளவு நல்ல படங்கள் இருக்கு, எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்தேன். அவ்வளோ மட்டமா இருந்துச்சு. ஆனா நான் எதிர்பார்த்தேன் மட்டமா இருக்கணும்னு நினைச்சேன். ஏன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்து தேவையே இல்லாத கன்னடா மற்றும் தமிழர்கள் பிரச்சனையை ஆரம்பிக்கும் பொழுதே நான் நினைச்சேன். நிறைய பேர் சொன்னீங்க, இப்ப நான் சொல்றதும் படத்தோட விமர்சனம் தான். நிறைய பேர் சொன்னீங்க ஆஹ் இப்ப கர்நா கர்நாடகால படம் ரிலீஸ் ஆகாதனால லாஸ் ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு தான். அப்ப கூட ஒரு மன்னிப்பு கேட்க மாட்டாங்க, அவருக்கு தெரியும் தமிழ்நாட்டிலே படம் ஓடாது, கர்நாடகால மட்டும் இருக்கிற தமிழர்கள் பாத்துட்டு போறாங்களா அப்படிங்கிறதுக்காகத்தான் அட்லீஸ்ட் இப்படி ஒரு பொலிட்டிக்கல் கெயினுக்காவது யூஸ் பண்ணலாமே பேசியிருக்காரு.
இல்லையா? ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்க கமலை சப்போர்ட் பண்ற யூடியூபர்ஸ், அந்த நீங்க சொல்ற சினிமா விமர்சகர்களே, கன்னட மக்கள் தப்பிச்சிட்டாங்களா சாமி அப்படிங்கிற அளவு பேசுறாங்களே.
ம் ம் எக்ஸாக்ட்லி அதத்தான் நான் சொன்னேன். அந்த ஒரு தைரியத்துலதான் எப்படி இருந்தாலும் கர்நாடகால ஓடாது, அதுக்கு பதிலா ஒரு பொலிட்டிக்கல் கெயினாவது கிடைக்கட்டும் தான் அவர் இந்த விஷயத்த பேசினாரு. சரிங்களா? ஏன்னா நீங்க கமலை விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தள்ளி வருவோம். மணிரத்னம் சாருக்கே டைரக்ஷன் எபிலிட்டி போயிருச்சு. உடனே எல்லாம் என்ன கேட்பாங்க, ஏய் உனக்கு என்ன தெரியும் சினிமா பத்தி, அவர் யார் தெரியுமா ஏய் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் சூப்பர் பிளேயரு. இப்ப அவர் ஐபிஎல் வந்து விளையாட வர்றாரா? இன்ஃபேக்ட் இப்பவுமே சீனியர் கிரிக்கெட்டர்ஸ்க்கான அந்த T twenty world T twenty கிரிக்கெட்ல வந்து வேர்ல்டு கப் போய் ஜெயிக்கிற அளவுக்கு அடிச்சு வெளுத்தாரு. யுவராஜ் சிங் டைவ் அடிச்சு கேட்ச் பிடிச்சாரு. ஆனா இப்ப வந்து ஐபிஎல் அவங்களால விளையாட முடியுமா? சோ ஒன்ஸ் லெஜெண்ட் ஆல்வேஸ் லெஜெண்ட்ங்கிறது ஸ்போர்ட்ஸுக்கு வேணா செட் ஆகும், not for cinema. Raavan படத்திலிருந்தே மணிரத்னம் காலி. ஓகேங்களா? அதாவது ஒரு ஸ்கிரீன் பிளே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீனு நெக்ஸ்ட் சீனும் எவ்வளவு அழகா கனெக்ட் ஆகுதுன்ற பிளெண்டிங் இருக்கணும். இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் ரொம்ப அழகான படம், ஆனா அதுலயே ஒரு ரொம்ப தப்பான ஒரு நரேட்டிவ்.
இவங்க தீவிரவாதம் பண்ணிருக்காங்கன்ற சந்தேகம் வந்ததுக்கு அப்புறமும் யாருன்னே தெரியாத வேற நாட்டுல இருந்து வந்தவங்களை நம்பு, நீ நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய போலீஸை நம்பாதங்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் ரொம்ப தப்பு. சரி, இலங்கை தமிழர்களுக்கு அது செட் ஆகும். இப்ப நான் தக்லைஃப்க்கு தான் வரேன், கிவ் மீ மினிட். தமிழர்களுக்கு அது செட் ஆகலாம். நம்ம வந்து இந்த ஒரு சட்டத்தையும் மீறி சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறது மேபி, நான் செய்யுங்கன்னு சொல்லல, அது அன்அபிஷியல், தப்பு தப்பு தான். ஆனா ஏன்னா நிறைய இலங்கை தமிழர்கள் வந்து பாத்தீங்கன்னா லீகலா மைக்ரேட் ஆனவங்கள நான் பார்த்திருக்கேன், இங்கிலாந்துல பார்த்திருக்கேன், கனடால பார்த்திருக்கேன், நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். ஒரு வம்பு தும்புக்கு போகாம, ஏன்னா அவங்க வாழ்ந்த சூழல் வேற, அதுல இருந்து நம்ம உயிர் பொழைச்சா போதும் நான் வந்து அங்க பிசினஸ் பண்ணி நல்லா வளருவாங்களே தவிர ஒரு போராட்டத்துல கூட கலந்துக்க மாட்டாங்க. Very soft people. அவங்களுக்கு நீங்க வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் காட்டுற மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலியில காட்டுறாங்க. ஆனா அதையே நீங்க ரோஹிங்கியாக்கு எடுத்துக்கிட்டு இப்படி பண்ணீங்கன்னா உங்க ஏரியாவே அழிஞ்சிரும். சோ அந்த மாதிரி படங்கள்ல நல்ல ஸ்கிரீன் பிளே இருந்து பிளெண்டிங் இருந்தாலும் கடைசியில ஒரு தவறான இன்ஃபர்மேஷன் இருக்கு. ஆனா ஏன் மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அந்த பிளெண்டிங், ஒவ்வொரு சீனையும் கனெக்ட் பண்ற ஸ்லோ மூவி தான் அந்த விதம். பட் மணிரத்னத்துக்கு ராவன் படத்துல இருந்தே அந்த அபிலிட்டி போயிடுச்சு. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி ஏன் சார் படம் இவ்வளவு மட்டமா இருக்குன்னு கேட்டா உங்களுக்கு புரியல சார், உங்களுக்கு புரியல. இது இது இந்த தாட் வந்து கமல் கிட்ட இருந்து மணிரத்னத்துக்கு டிரான்ஸ்பர் ஆனது. நீங்க கமலஹாசன் சார் பேசும்போது ஒண்ணுமே புரியாது. நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம் இவ்வளவு வருஷம், ஏ அவரு சூப்பரா தான் பேசுறாரு, நமக்கு தான் புரியல. ஆனா அவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் அவர் புரியுது, அவர் பேசுனது அவருக்கே புரியல. யாருக்குமே தனக்கே புரியாத மாதிரி பேசுறவன நம்ம என்னன்னு சொல்லுவோம், அவ்வளவுதான் அவங்க. இப்ப அதே மாதிரி மணிரத்னம் ராவன் படத்துல இருந்தே வந்துட்டாரு. சோ அவங்களுடைய அஜெண்டா ஒருவனுக்கு ஒருத்தின்னு இருக்கிற இந்தியாவுடைய அந்த ஒரு வாழ்வியல் முறையை உடைக்கணும் ஒண்ணு. ரெண்டா, அதாவது நீ மிருகம் மாதிரி வாழ், sorry to use this word, but இதெல்லாம் மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு நாய் எடுத்துக்கங்க, ஓகேங்களா? நாய் வந்து அதுக்கு வந்து அம்மான்ற கேரக்டர் எல்லாம் குட்டியா இருக்கும் போதுதான், வளர்ந்ததுக்கு அப்புறம் அம்மாவும் அதுக்கு ஒரு ஃபீமேல் தான், நாய் அப்படித்தான். சோ அந்த மாதிரி ஒரு வாழ்வியல் முறைகள் எல்லாம் தாண்டி மனிதன் வரத்துக்கு பல மில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்கு. பட் அப்படி ஒரு அழகான உறவு முறைகளை உடைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மைண்ட் செட். ஏன்னா இவங்கெல்லாம் அவங்களுடைய உலகத்துல இருந்து பாக்குறாங்க. இப்ப நான் நான் வந்து இவ்வளவு கிளியரா சொல்றதுக்கு ரீசன், படம் ஏன் நல்லா இல்ல மக்களுக்கு பிடிக்கலங்கிறத சொல்ல வரேன். படத்துல கண்டென்ட் இல்லைங்கிறது ஒண்ணு, பட் அதுல இருக்கிற நரேட்டிவ் பேசுறது தானே என் வேலை. சோ அதுதான் என்னோட இன்டென்ட். நீங்க நல்லா கவனிங்க, இந்த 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 வாழ்வியல் முறையை ஏன் உடைக்கிறேன்? இப்ப நீங்க விடாமுயற்சி படம் எடுத்துக்கோங்க. அஜித் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேன்ஸா இருக்காதீங்க, எல்லாரும் அவங்க லைஃப பாருங்கன்னு சொன்ன அவரே விடாமுயற்சியில இருக்கிற கதைகளம் எப்படி இருக்கு? ஒரு கணவன் மனைவின்ற அழகான வாழ்க்கையை தாண்டி அஃபேர் வச்சுக்கிறவன் மேல கூட நீ அன்பு காட்டு, தேவையில்லையே. ஏன்னா இந்த நடிகர்கள் எல்லாமே அவங்க உலகத்துல பாக்குறாங்க கதைகளை.
அவங்க உலகம் எப்படி நீங்க கண் முன்னாடி பாக்குறீங்க. இன்ஃபேக்ட் அஜித் அவர்களே ஷாலினியோட நல்ல வாழ்க்கை நடத்துறாங்க. அஜித்தோட ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தாண்டி அவருடைய பேஷனை கூட ஷாலினி சப்போர்ட் பண்றாங்க. ஒண்டர்ஃபுல் பேர் அவங்க, good example to take. But நீங்க சினி ஃபீல்ட்ல இருக்கிற மத்தவங்க எல்லாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அடிக்கடி டைவர்ஸ், குறுகிய வாழ்க்கை முறை, குறுகிய என்ன சொல்ற குடும்ப வாழ்க்கை முறை, இதை பார்த்து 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 இந்த அஃபயருங்கிறதும் டைவர்ஸுங்கிறதும் ஒருத்தர் மேல ஒருத்தர் தப்பா ஆசைப்படுறதும் அந்த ஒரு எல்லையை மீறி வாழறதும் அவங்களுக்கு நார்மலா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த நார்மல் ஐடியா, அந்த தவறான ஐடியாலஜிய அதுக்கு சம்பந்தமே இல்லாத தமிழ் மக்கள் கிட்ட, இந்திய மக்கள் கிட்ட, நார்மல் மக்கள் கிட்ட, சினிமா அல்லாத மக்கள் கிட்ட திணிக்க பாக்குறாங்க. இதனால தான் இவங்களுடைய படங்கள் ஃபிளாப் ஆகுது. சோ இவங்களால சிம்பிளா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா கிரவுண்ட் ஆடியன்ஸுக்கு இவங்களால யோசிக்க முடியல பிரதர். ராவன் படத்துல என்ன கான்செப்ட்? சீதை கேரக்டர் பண்ணக்கூடிய, அதாவது ஆல்மோஸ்ட் அது ராமாயணத்துல இருந்து ஒரு பிளெண்ட் மாதிரி தான் அதை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்த ஒரு சீதை மாதிரி ராவன் அந்த வீரப்பன் கதையும் சீதை கதையும் மிக்ஸ் பண்றாங்க, அதாவது ராவணன் கதையும் மிக்ஸ் பண்றாங்க அந்த படத்துல. லாஸ்ட்ல அந்த ஐஸ்வர்யான்ற கேரக்டர் ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. யாரு? அந்த ராவணன் வில்லன் கேரக்டரா இருக்கக்கூடிய விக்ரம் பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பாங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா, என் ஹஸ்பண்டோட நீயே என் மேல அன்பா இருக்கியே. எவ்வளவு அசிங்கமான ஒரு பினிஷ் அது. புரியுதா உங்களுக்கு? ரியல் லைஃப்ல அப்படி நடந்துச்சா? ராவணன் வந்து, அதாவது ராவணனை நீ கொன்னு என்ன கூட்டிட்டு போ, நான் நினைச்சா இப்பவே அனுமாரை வந்து என்னுடைய சொந்த ஒரு ஒரு தம்பியா நினைச்சுக்கிட்டு அவர் வந்து பூமியை பொழந்துதான், ராவணனும் சரி அனுமாரும் சரி பூமியை பொழந்துதான் சீதாவை தூக்குனாங்க. அந்த மாதிரி தூக்கிட்டு போயிருக்க முடியும். ஆனா ஏன் போல? என்ன பூமியை பொழந்து தூக்கிட்டு வந்தான் அவன், அவனை கொன்னுட்டு என்ன கூட்டிட்டு போ. இவ்வளவு கோவம் இருந்துச்சு சீதை தாய்க்கு. ஆனா அந்த படத்துல எப்படி காட்டுறாங்க? So they wanted to break the beautiful family bonding of India. அதைத்தான் அதுலயும் பண்ணாரு. காற்று வெளியிடை என்ன கதை? ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை எப்படி வேணா இல்ட்ரீட் பண்ணலாம் லவ்ன்ற பேர்ல, அதுதான் காற்று வெளியிடை. And it got a slap. அதுக்கு அடுத்து அதே காற்று வெளியிடை படத்துல அந்த ஹீரோவோட அக்கா கேரக்டர் வந்து வயிற்று புள்ளத்தாச்சியா இருக்கும்போது கல்யாணம் பண்ணிப்பாங்க. See how worst their mind set is. இது ஆளவந்தான்லயே கமல் காமிச்சிட்டாரு, வயிற்று புள்ளைய வச்சுட்டு தான் கல்யாண ஏற்பாடு நடக்கும். அண்ட் இங்க வாங்க அடுத்த படம் காற்று வெளியிடை முடிஞ்சதுக்கு அப்புறம் செக்கச்சி வந்த வானம். ஒரு ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்ல வந்து அரவிந்த் சாமி கேரக்டரும் அந்த ஹீரோயின் கேரக்டரும் இருப்பாங்க. அவங்க கிட்ட அவருடைய தம்பியான சிம்பு அசிங்கமா நடக்க ட்ரை பண்ணுவார். So they wanted to force this. நீங்க மனுஷனா வாழாதீங்க, நீங்க ஒரு நாய் மாதிரி வாழுங்க. அதைத்தான் இந்த படத்துலயும் ட்ரை பண்ணிருக்காரு.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வெளியில எல்லாம் பார்க்கல, நாங்க தோன்றதெல்லாம் வந்து சுத்தி இருக்கிற சரௌண்டிங்ஸை பார்த்து தான் இந்த மாதிரி நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கமும் அவங்க கொடுக்குறாங்க.
அண்ட் இது உம் அதைத்தானே நானும் சொன்னேன். அப்ப இப்ப மேட்ச் ஆயிடுச்சா? இவங்க இவங்களுடைய சினிமா சர்க்கிளே பாக்குறாங்க சார். ஒரு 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 நடிகர், ஓகேங்களா, ஒரு ஒரு இயக்குனர் அவங்க தம்பியோட ஒரு நடிகையை ரொம்ப அசிங்கமா ஒரு படத்துல நடிக்க வைக்கிறார், ரொம்ப அசிங்கமா நடிக்க வைக்கிறார். அடுத்து அந்த பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறார். பத்து வருஷம் கழிச்சு டைவர்ஸ் பண்றாரு. தமிழ்நாட்டுல நடக்குது இது. இவங்களுக்கு சகஜம் தலைவா, நம்ம அப்படி கிடையாது இல்லையா?
ஒரு அண்ணா அண்ணி வந்து ஒரு இன்ஃபேக்ட் இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி கலாய்க்கிற அழகான விஷயங்கள்லாம் நடக்கும். கல்யாணத்துக்கு அப்புறமும் கல்யாணம் ஆன புதுசுல அந்த கலாய ஒரு லெவலுக்கு மேல போகும்போது நம்ம எழுந்து போயிடுவோம், இல்லைன்னா அவங்க அந்த லேடி அந்த அண்ணி அவங்க எழுந்து போயிடுவாங்க. இதுதான் நம்ம உ- உறவோட அழகு. ஆனா அவங்க அந்த அந்த ஆடியன்ஸுக்கு படம் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அவங்க லேயர்லயே அதை தான் நான் இப்ப அழகா விடாமுயற்சி எக்ஸாம்பிள் சொன்னேன். Though Kamal and Ajith and Shalini are living wonderful life, but அவங்களுடைய சர்க்கிள்ல இருக்கிற படங்கள், கதைகள், அவங்க பார்க்கக்கூடிய இங்கிலீஷ் படங்கள் அதை அப்படியே தமிழுக்கு எடுத்துட்டு வர ட்ரை பண்றதுனால தான் இந்த மாதிரி மைண்ட் செட் அவங்களுக்கு இருக்கு. பட் அந்த சினிமா உலகத்தை தாண்டி கீழே வந்தீங்கன்னா இன்னுமுமே அந்த பிசி அந்த ஆடியன்ஸ் ஏலயே நிறைய பேரு, ஏ லெவல் ஆடியன்ஸ்லயே நிறைய பேர் இன்னும் அழகான குடும்ப வாழ்க்கை தான் வாழறாங்க, வாழணும்னு நினைக்கிறாங்க. கொஞ்சம் ட்ரெண்டி ட்ரெஸ் பண்றதுனாலையும் கொஞ்சம் அந்த நட்பு அப்படிங்கிறது தள்ளி நிக்கிற நட்புன்றது தாண்டாம இப்ப கொஞ்சம் தோளும் தோளும் இடிக்கிற மாதிரி நட்புன்னு இருந்தாலுமே அதுவுமே ஏ லெவல்ல தான். பிஎன்சி அப்படி கிடையாது, இன்னுமே தள்ளி தான் பேசுறாங்க. அப்படி இருந்தாலுமே இன்னும் அந்த ஒருவனுக்கு ஒருத்தின் வாழக்கூடிய அழகான விஷயம் இருக்கு. அதை எப்படி நான் சொல்லட்டுமா? திருச்சிற்றம்பலம் ஓடிச்சு, டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடிச்சு, ஓகேங்களா? ஆனா இந்த மாதிரி ஒரு பிரேக்கிங் ரிலேஷன்ஷிப் இருக்கிற எல்லா படமும் flop. You call it anything flop. ஆனா அதுக்கு இவங்களால யோசிக்க முடியல. ஒண்ணு. ரெண்டாவது, இவங்க கருப்பு பணத்தை ஒயிட் ஆக்கிறதுக்கு மட்டுமே திரைப்படம் எடுக்கிறாங்க பிரதர். இதுதான் நான் இப்போ மெயினா சொல்ல போற பாயிண்ட். கருப்பு பணத்தை ஒயிட் ஆக்கிறதுக்கு மட்டுமே படம் எடுக்கிறாங்க. அதனால எல்லா பெரிய ஆக்டர்ஸையும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. கூட்டிட்டு வந்து என்ன படம் எடுக்கணும்னே தெரியல. They don't have a story, they are not updated. ஓகேங்களா? ஒரு கேர் இல்ல ஆடியன்ஸுக்கு நல்ல ப்ராடக்ட் கொடுக்கணும்னு. ஏன்னா அவங்களுடைய எஜமானர்கள் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் படம் ஃபிளாப் ஆகணும். ஒரு படம் ஃபிளாப் ஆகுதுன்னா ஓகேவா, அந்த ஃபிளாப்பான படம் சக்சஸ்னு இவங்க பொய்யா ம்
படம் ஃபிளாப் ஆகி எப்படி ஃபிளாப் ஆகணும்னு யாராவது இருப்பாங்களா?
டெஃபினட்டா எடுப்பாங்க. அது எப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன், அதையும் ஒரு சினிமா வச்சே சொல்றேன். நீங்க சிவாஜி படம் பார்த்திருப்பீங்க. சிவாஜி படத்துல கருப்பு பணத்தை எப்படி வெள்ளையாக்குறாங்க? ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்பி ஹவாலா மூலமா அனுப்பி அதை வேற வேற நண்பர்கள் மூலமா ஒரு ஃபண்டு மாதிரி திருப்பி அனுப்ப சொல்றாங்க. சோ பிளாக்கா போயிட்டு ஒயிட்டா வருதுன்னாங்க. இதையே ஒரு நடிகர் பண்ணாரு. பண்ணி இப்போ நிறைய சிபிஐ இது நிறைய என்போர்ஸ்மெண்ட் விசாரணைகளுக்கு அவர் அவரை சேர்ந்த ப்ரொடியூசர்ஸ்லாம் ஆளாகிட்டே இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த நடிகர் யாரு அப்படின்னு தெரியும். அவருடைய இப்ப லேட்டஸ்டா வந்த படம் கூட ஊத்திக்கிச்சு. ஓகேங்களா? அந்த நடிகர், அவருடைய தம்பி, அவங்களோட ஃபேமிலி எல்லாமே ஆன்டி பிஜேபி தான் பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா எப்படியும் கேஸ்ல மாட்டுவோம், அந்த திசை திருப்பத்துக்கு சப்ஜெக்ட் வேணும். ஸோ அதை ஓரமா வச்சிருவோம். இன்னொரு வகை of making black money white வந்து ஒரு படம் பட்டு ஃபிளாப்பு ஓடல, ஆனா அது ஓடிச்சு, வந்த விமர்சனம் எல்லாம் பொய்யே, ஆனா ஆடியன்ஸ் வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காங்கன்னு அதனால ஒரு ஐநூறு கோடி லாபம்ன்றாங்க. ஆனா அந்த படம் லிட்ரலா ரெண்டு கோடி கூட கொடுத்துருக்காதுன்னு வச்சுக்கோங்க. மீதி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடிய பிளாக் மணியை ஒயிட் ஆக்கி இது இந்த படத்துல இருந்து தான் வந்துச்சுன்னு உங்களால அழகா காமிச்சிட முடியும்.
அது மட்டும் இல்லாம நல்லா கவனிங்க, இதே படம் ரிலீஸ் ஆகும் போதுதான் படத்து மூலமா வர லாபத்துக்கான டாக்ஸ தமிழக அரசு லெவி பண்ணிருக்கு. எட்டு பர்சன்ட் குறைச்சிருக்கு, எட்டு பர்சன்ட் குறைச்சிருக்கு. பதினஞ்சுன்னு இருந்ததுன்னு நினைக்கிறேன், இப்ப ஏழாக்கி இருக்காங்க. இபி ஏத்தி விட்ட அதே அரசு சமாளிக்க முடியல இதன்னு, பஸ் இவங்களுக்கு வந்து இன்னும் சம்பள உயர்வு கொடுக்காத அதே அரசு, டீச்சர்ஸ்க்கு போதுமான சலுகைகள் ப்ராமிஸ் பண்ணதை கொடுக்காத அதே அரசு, நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டை வந்து நல்ல ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை ஸ்கூலுகளுக்கு கொடு கவர்மெண்ட் ஸ்கூல் கொடுக்க முடியாத அதே அரசு, பால் விலை ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாத்தையும் ஏத்தின அதே அரசு எட்டு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க கரெக்டா இந்த படம் வரும்போது, தக் லைஃப் படம் வரும்போது. So the idea is this, படத்தை ஃபிளாப் ஆக்குங்க, ஆடியன்ஸ் வெறிச்சலா வரவே கூடாது. ஆனா நாங்க அதை சக்சஸ்னு சொல்லி நாங்க வேற வகையில சம்பாதிச்ச படத்தை இந்த படத்தை சம்பாதிச்சதா நல்ல ஒரு டாக்ஸ் லெவியோட வெளியே எடுத்து ஒயிட் ஆக்கிடுவோம். டன்னா இல்லையா கார்த்திக்? இவ்வளவுதான் பாயிண்ட். இதைத்தான் இவங்க பண்றாங்க.
இப்ப மணிரத்னம் இல்ல இப்ப அடுத்தது மணிரத்னமும் நீங்க அவுட் ஆஃப் ஃபார்ம் சொல்றீங்களா?
அதுக்காகத்தான்
கமல் மணிரத்னம்லாம்
அவுட் ஆஃப் ஃபார்ம் இல்ல. They they don't want to give success movies, they don't want to. இந்த பாருங்க, முடியுங்கிறது வேற, முடியலங்கிறது வேற, செய்ய மாட்டேங்கிறது வேற. நீங்க மறுபடியும் அதே சூர சினிமா வச்சே சொல்றேன், சூரரை போற்றுல ஒரு அழகான டைலாக் வரும், என்னால இதை செய்ய முடியும் ஆனா செய்ய மாட்டேன் அப்படிம்பாரு வில்லர். அவ்வளவுதான் பாயிண்ட். மணிரத்னம்னால குறைஞ்சபட்சம் ஒரு சுமாரான படத்தை கொடுக்க முடியும். பொன்னியின் செல்வன் நீங்க நல்லா பாருங்க, நான் ராவணன் கலாச்சேன், காற்று வெளியிடை கலாச்சேன், செக்கசிவந்த வானம் கலாச்சேன், ஆனா நான் கலாய்க்காத ஒரு படம் பொன்னியின் செல்வன். அதுலயுமே இவரோட ஐடியாலஜியை திணிக்க ட்ரை பண்ணாரு. அதாவது அந்த என்ன சொல்றது, நான் நான் தான் வாரிசுன்னு ரகுமான் ஒரு கேரக்டர் வருவார் இல்லையா, அவர் வந்து நீ வாரிசு இல்ல அப்படின்னு அவங்க அம்மா, ஏன்னா அவங்க வளர்ப்பு பிள்ளை கதைப்படி, அதனால இல்ல அப்படின்னு சொல்லும் போது கோவமா அந்த ஒரு ருத்ராட்சத்தை அறுத்துட்டு போவார். அப்படிப்பட்ட கேரக்டர் எல்லாம் கதையில கிடையாது. அந்த ருத்ராட்சத்தை அறுத்துட்டு போகும்போது ருத்ராட்சம் கால்ல மிதிப்படுற மாதிரி பிஜிஎம்ல ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு. நல்லா கவனிங்க, ருத்ராட்சத்தை எவ்வளவு சொல்றதுக்கே எனக்கு அருவருப்பா இருக்கு, சிவன் என்ன மன்னிக்கட்டும். பயங்கரமான சிவபக்தர்கள் சோழர்கள். ஆனா அதை மிதிச்சுட்டு போற மாதிரி ஒரு சீன் இருக்கும், நீங்க வேணா பாருங்க. அந்த அம்மா கேரக்டர் பண்ற அந்த லேடியும் வந்து அந்த ரகுமான் வந்து கோவப்பட்டு இந்த ருத்ராட்சத்தை அறுத்துட்டு போற மாதிரி ஒரு சீன் வரும். அதுல பாருங்க, கால்ல மிதிப்படுற மாதிரி ஒரு பிஜிஎம். அந்த சீன்ல காட்டல, ஸ்கிரீனை கிழிச்சிருவோன்ற பயம். இன்னொன்னு சொல்றேன், சரக்கெல்லாம் அடிக்கிற பழக்கம்லாம் கிடையாது. நான் சொல்றது ராஜராஜ சோழனோட அண்ணன், அவருக்கெல்லாம் அந்த மாதிரி பழக்கம்லாம் கிடையாது. ஆனா அந்த படத்துல அப்படி காமிச்சிருப்பாங்க, அப்படியே போதையில டான்ஸ் ஆடுற மாதிரி. சோ இது வந்து போதையில் ஆடுவதுங்கிறது தமிழ் மக்களுடைய குணம் தான். ஆனால் நீங்க டாஸ்மாக்ல போய் குடிங்கன்னு சொல்ற இன்ஃபர்மேஷன் அது. பட் இந்த மாதிரி மட்டமான நரேட்டிவ்ஸ் இருந்தாலும் அந்த படம் வாஸ் not too bad. அதனால தான் it was at least successful. It was not a great success, but at least successful. So மணிரத்னத்தினால படம் எடுக்க முடியும், ஓகேங்களா? ஆனா எடுக்க மாட்டாரு, because they wanted the movie to flop. இதுல பாதிக்கப்படுறது யாருன்னா, இவங்க கிரியேட் பண்ற தேவையில்லாத பாலிடிக்ஸ்னால மக்கள் டிவைட் ஆகுறதும், அதுக்கப்புறம் நல்ல எக்ஸ்பெக்டேஷனோட போய் தலைவலியோட திரும்பி வருதும் மட்டும்தான். சோ நான் திருப்பி திருப்பி சொல்றேன், I want to conclude this answer. நீங்க அடுத்த கேள்வி கேட்கும்போது நான் அதுக்கு அடுத்த பதில் சொல்றேன். பட் மூவி எப்படி இருக்கு? ரொம்ப simple. It it is a it is a thug life கிடையாது, பிக் லைஃப். அது அவங்க இன்டென்ஷனலா ஒஸ்டான மூவியா எடுக்கிறாங்க. அதுல ரெண்டு விஷயம் ட்ரை பண்றாங்க. ஒண்ணு, படத்தை ஃபிளாப் ஆக்கியே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் மணியை ஒயிட் ஆக்குறதுக்காக ஊத்திக்கிட்ட படத்தை சக்சஸ்னு காமிச்சு பணத்தை வெள்ளையாக்கிறதுக்காக எடுக்கிறாங்க. சோ இனிமே இந்த லெப்டிஸ்ட் சித்தாந்தம் கொண்ட யாருடைய படத்தையும் பார்க்காதீர்கள். திமுகவுடன் ஒன்றி இருக்கக்கூடிய எந்தவித இயக்குனர் எந்தவித நடிகரின் படத்தையும் பார்க்காதீங்க. பார்த்தா டிசப்பாயின்மெண்டோட தான் வெளியே வருவீங்க. பாயிண்ட் ஒன்னு. பாயிண்ட் டூ, எவ்வளவுதான் படத்தை ஃபிளாப் ஆக்கணுங்கிறதுக்காக கதையே இல்லாம எடுத்தாலும் அதுல ஒரு இடத்துலயாவது நம்மளுடைய கலாச்சாரத்தை வாழ்வியல் முறையை அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு கண்டென்ட்டாவது இருக்கும். இதுதான் படங்களுக்கு கொடுக்கப்படுற ஸ்ட்ரெஸ். மூணு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு, கருப்பு மணியை வெள்ளையாக்குறதுக்காக மட்டமா படம் எடு. சரி, ரெண்டு, ஏதாவது ஒரு ஐடியாலஜி, ரெண்டு ஐடியாலஜில ஏதாவது ஒண்ணு. ஒண்ணு, நம்மளுடைய கலாச்சாரத்தையும் இந்து மதத்தையும் இழிவா பேசணும், இல்லையா ஆளுங்கட்சிக்கு எதிர்தான் தேசியத்துக்கு எதிராக பேசணும். இது ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு. இந்த படத்துல ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம் நம்மளுடைய கலாச்சாரத்தை, அதாவது அப்பாவா வளர்க்கக்கூடிய கமலஹாசன் மேல காதல் கொண்ட இல்லைன்னா வேற ஏதோ ஒரு எண்ணம் கொண்ட த்ரிஷா கடைசியில சிம்புவோட வாழ்வாங்க. இது எவ்வளவு அசிங்கமா இருக்கு கேட்கவே. So they wanted to force this ideology. அதுக்கு மட்டுமே இந்த படம் பயன்படுத்திருக்காங்க.